அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய தொகுப்புகளிலிருந்து பாதம் என்ற சிறுகதை ஒன்றை வாசிக்கப் போகிறோம். பாதம். என்றைக்கும் போல் சென்ட்ரல் தியேட்டர் வாசலில் உட்கார்ந்திருந்தான் செருப்பு தைக்கும் மாரி. மழை காலத்தின் ஈரம் ததும்பிய சாலைகள் வெறிச்சோடி இருந்தன. காலையிலே தொடங்கிய மழை இடைவிடாது தனது அரூப விரல்களால் நகரமெங்கும் எதையோ தேடுவது போல் படர்ந்து கொண்டிருந்தது. நீர்த்துளி தெறிக்கும் தலைகளுடன் ஓடும் மனிதர்களின் வேகம் கண்டபடி பசியுடன் எவரேனும் செருப்பு தைக்க வரக்கூடுமோ என காத்திருந்தான். அவன் அமர்ந்திருந்த மரமும் தலையை குனிந்தபடி மழையை உள்வாங்கிக் கொண்டிருந்தது. மழைக்குள் விரையும் மனிதர்கள் நீர் வெளி விலக்கி போகிறார்கள். ஒரு டீ குடித்தால் கூட பசி அடங்கிவிடும். அதற்கும் ஒரு ரூபாய் வேண்டியிருக்கிறதே என்ற யோசனை தோன்றியது. ஈரத்தினை உறிஞ்சிய பழம் செருப்புகள் பிரேதமாக ஊதி கண் பெருத்து தன் முன் கிடப்பதையும் அதன் வாசனையும் கண்டான். வலுத்து பெய்யத் தொடங்கியது மழை. தாடியில் முளைத்த நீர்த்துளிகளை சொரிந்துவிட்டு கொண்டு காரி துப்பினான். காற்றும் மழையோடு சேர்ந்து கொண்டது. அந்த நீண்ட தெருவில் எவரும் இல்லை. அவனும் ஒரு மரமும் 8 பழம் செருப்புகளும் தவிர. சினிமா தேட்டரின் குறுகிய வலப்புற சந்தில் இருந்து குடையில்லாமல் நனைந்தபடி வெளிப்பட்ட சிறுமி ஒருத்தி ஒரு மீனைப் போல சுழன்று அவனருகில் வந்து தனது இடக்கையில் வைத்திருந்த செருப்பு ஒன்றை குனிந்து தரையிலிட்டு தைத்து வைக்கும்படி சொல்லிவிட்டு அவன் நிமிர்ந்து அவளை பார்க்கும் முன்பு தெருவில் ஓடி அடுத்த வளைவின் சுவர்களை கடந்து சென்றாள். அந்த செருப்பு இளம் சிவப்பு நிறத்தில் இருந்தது. வழக்கமான சிறுமிகளின் செருப்பைப் போல அல்லாது வெல்வெட் தைத்து பூ வேலை கொண்ட செருப்பாக இருந்தது. அந்த செருப்பில் சிறுமியின் பாத வாசனை படிந்திருந்தது. அது ஏதோ ஒரு பெயரிடப்படாத நறுமணம். எங்கே பிரிந்திருக்கிறது என செருப்பை வலக்கையிலிட்டு தூக்கி பார்த்தான். விரல்களின் முனையில் சிறிய இடைவெளி. மெழுகிட்ட நூலால் அதை தைத்து துடைத்துவிட்டு தனது மடியிலே வைத்துக்கொண்டு காத்திருந்தான். இப்போதே குடிக்கப் போகும் டீயின் ருசி நாக்கில் துளிர்விட்டது. காற்றும் மழையும் தீவிரமாகி சுழன்றன. பின் மதியம் அது ஓய்ந்தபோது ஒளி திவலைகள் ஆங்காங்கே தெரியத் தொடங்கின. அந்த சிறுமிக்காக காத்து கொண்டிருந்தான் மாரி. நிச்சயம் 2 ரூபாய் கிடைக்கும். மாலை வரை அந்த சிறுமி வரவில்லை. ஆனால் மீண்டும் மழை வந்துவிட்டது. பின்பு இரவு இரண்டாம் ஆட்டம் சினிமா வரை மரத்தடியில் காத்து கொண்டிருந்தான். அவள் வரவில்லை. மழைக்கு பயந்து வீட்டிலே இருக்கக்கூடும் என நினைத்து கொண்டு செருப்பை தன்னுடன் எடுத்துக்கொண்டு வீடு போய் சேர்ந்தான். அடுத்த நாள் காலை மழை இல்லை. நல்ல வெயில். மரம் சிலிர்த்து கொண்டது. சுவர்கள் வெயிலுக்கு முதுகு காட்டி நின்றன.
இளம் சிவப்பான அந்த செருப்பை எடுத்து மீண்டும் ஒருமுறை நன்றாக துடைத்து தனது நீல நிற விரிப்பில் வைத்துவிட்டு மற்ற வேலைகளில் ஈடுபடத் தொடங்கினான். அன்றும் அந்த சிறுமி வரவே இல்லை. மறந்துவிட்டாளா? இல்லை யாரிடம் கொடுத்தோம் என தெரியாது அலைகிறாளா? தெரியவில்லையே என்றபடி இரவில் அதை வீட்டுக்கு எடுத்து போனான். மறுநாள், மூன்றாம் நாள் என நாட்கள் கடந்தபோதும் அவள் வரவே இல்லை. ஆனால் அவன் அந்த செருப்பை தினமும் கொண்டு வந்து காத்து கிடந்தான். ஓர் இரவில் மாரியின் மனைவி அந்த செருப்பை கண்டாள். அதன் வசீகரம் தொற்றிக்கொள்ள கையில் எடுத்து பார்த்தாள். சிறுமியின் செருப்பு போலிருந்தது. அதை போட்டு பார்க்க ஆசையாக இருந்தது. தனது வலது காலில் அந்த செருப்பை நுழைத்து பார்த்தாள். அது அவளுக்கு சரியாக இருந்தது. சிறுமியின் செருப்பு அவளுக்கு பொருந்துகிறதே என்றவள் மற்றொரு செருப்பை தேடி பையை கொட்டினாள். மாரி உள்ளே கோபமாக சப்தமறிந்து வந்தபோது மனைவியின் வலது காலில் இருந்த சிவப்பு செருப்பை கண்டான். ஆத்திரத்துடன் திட்டி அவள் சொல்வதை கேட்காமல் கழட்ட சொல்லி பிய்ந்துவிட்டதா என பார்க்க கையிலெடுத்து உயர்த்தினான். கிழியவில்லை. சிறுமியின் செருப்பு இவளுக்கு தைத்தது போல சரியாக இருக்கிறதே என்ற வியப்புடன் அது ஒற்றை செருப்பு என பிடுங்கி பையில் போட்டு கட்ட முயன்றான். அவள் முணுமுணுத்தபடி பின்வாசலுக்கு போய்விட்டாள். செருப்பு அவனுக்குள்ளும் ஆசையை தூண்டியது. போட்டு பார்க்கலாம் என தன் வலது காலை சிறிய செருப்பில் நுழைத்த போது அது தனக்கும் சரியாக பொருந்துவதை கண்டான். விசித்திரமாக இருந்தது. இரண்டு வேறுபட்ட அளவு கால்களுக்கு எப்படி ஒரே செருப்பு பொருந்துகிறது? அவனால் யோசிக்க முடியவில்லை. எப்படியோ உரியவரிடம் அதை ஒப்புவித்துவிட வேண்டியது தனது வேலை என்றபடி பையில் போட்டுக்கொண்டான். மறுநாள் பகலில் உடன் தொழில் செய்யும் நபரிடம் இந்த செருப்பின் விசித்திரம் பற்றி சொல்ல அவன் தன் வலது காலை பொருத்தி பார்த்தான். அவனுக்கும் சரியாக இருந்தது. இச்செய்தி நகரில் பரவியது. நீல நிற துணியில் வைக்கப்பட்ட அந்த செருப்பை போட்டு பார்க்க ஆசை கொண்ட பலர் தினமும் வந்து அணிந்து தனக்கும் சரியாக உள்ளதை அதிசயித்து போயினர். அந்த செருப்பு ஒரு வயது குழந்தை முதல் வயசாளி வரை எல்லோருக்கும் பொருந்துவதாக இருந்தது. அதை காலில் அணிந்தவுடன் மேகத் துணுக்குகள் காலடியில் பரவுவது போலவும் பனியின் மிருது படர்வது போலவும் உதடுகளை விட மிருதுவாக தனது பாதத்தினை முத்தமிடுவதாகவும் பலர் கூறினர். அவன் வராது போன செருப்புக்குரிய சிறுமியை நினைத்து கொண்டான். கோடை காலம் பிறந்திருந்தது. எண்ணற்ற சிறுமிகளும் பெண்களும் ஆண்களும் அந்த விந்தை செருப்பை அணிந்து பார்த்து போயினர். அதை அணிந்து பார்க்க அவர்களே பணம் தரவும் தொடங்கினர். தினசரியாக பணம் பெருகிக் கொண்டே போனது.
அவன் மற்ற வேலைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டான். தினசரி அந்த ஒற்றை செருப்பை சுற்றி எடுத்துக்கொண்டு வந்து அதே இடத்தில் காத்து கிடப்பான். வருடங்கள் புரண்டன. அவன் பசு இரண்டு வாங்கினான். வீடு கட்டி கொண்டான். வாழ்வின் நிலை உயர்ந்து கொண்டே போனது. இப்போதும் அந்த சிறுமி வரக்கூடும் என்று பலர் முகத்தின் ஊடேயும் அவளை தேடிக்கொண்டே இருந்தான். அவள் இப்போது பருவ பெண்ணாகி இருக்கக்கூடும் என அவனாக சொல்லிக் கொள்வான். அவன் வருவதற்கு முன்பாகவே காலையில் பலர் மரத்தடியில் அவனுக்காக காத்து நிற்பார்கள். அணிந்து பார்ப்பார்கள். முகத்தில் சந்தோஷம் பீறிடும். கலைந்து போவார்கள். இப்படியாக மாரியின் 30 வருடம் கடந்தது. அவன் வயதாகி இருந்தான். அந்த வருடம் மழைக்காலம். உரத்து பெய்தது. ஓர் இரவில் செருப்போடு வீடு திரும்பும் போது அதை திருட முனைந்த இருவர் தடியால் தாக்க பலமிழந்து கத்தி விழுந்தான். யாரோ அவனை காப்பாற்றினார்கள். செருப்பு திருடு போகவில்லை. ஆனால் தலையில் பட்ட அடி அவனை பலவீனமடைய செய்தது. வீட்டை விட்டு வெளியேறி நடக்க முடியாதவனாகி போனான். அந்த சிறுமிக்காக அவன் மனம் காத்துக்கொண்டே இருந்தது. தனது மரணத்தின் முன்பு ஒரு தரம் அவளை சந்திக்க முடியாதோ என்ற ஏக்கம் பற்றி கொண்டது. தான் அவளால் உயர்வடைந்ததற்கான கடனை சுமந்தபடி மரிக்க வேண்டும் என்பது வேதனை தருவதாகவும் இருந்தது. பார்வையாளர்கள் அவன் வீடு தேடி வந்து அணிந்து பார்த்து போயினர். ஒரு மழை இரவில் பார்வையாளர் யாவரும் வந்து போய் முடிந்த பின்பு கதவை மூடி மாரி உள்ளே திரும்பும்போது யாரோ கதவை தட்டும் சப்தம் கேட்டது. கதவை திறந்தபடி காலையில் வாருங்கள் என சொன்னான். மத்திய வயதில் ஒரு பெண் நனைந்தபடி நின்றிருந்தாள். அவள் முகம் சலனமற்று இருந்தது. அவள் தணிவான குரலில் சொன்னாள், வெகு தாமதமாகிவிட்டது. எனது செருப்பை தைத்து விட்டாயா இல்லையா? அவளை அடையாளம் கண்டுவிட்டான் மாரி. அதே சிறுமி. அந்த பெண் தன் கையிலிருந்த கூடையிலிருந்து சிவப்பு நிற இடது கால் செருப்பை எடுத்து அவன் முன்னே காட்டிச் சொன்னாள், இதன் வலது செருப்பு தைக்க கொடுத்தது நினைவிருக்கிறதா? அவன் தலையாட்டியபடி தன்னிடமிருந்த செருப்பை எடுத்து வந்து துடைத்து அவளிடம் காட்டினான். சிரித்து கொண்டபடி பார்த்தாள். அவள் கைகளில் தந்தபடி அதன் விந்தையை எடுத்துச் சொன்னான். இந்த செருப்பு உலகின் எல்லா பாதங்களுக்கும் பொருந்துகிறது. அவள் ஆச்சரியமின்றி தலையாட்டினாள். தன்னிடமிருந்த நாணயம் எதையோ அவனிடம் செருப்பு தைத்த கூலியாக கொடுத்துவிட்டு கூடையில் அந்த செருப்பை போட்டாள். இந்த சொத்து வாழ்வு யாவும் அவள் தந்ததுதான். அவள் யாரென அறிய ஆவலாகி கேட்டான்.
பதிலற்று சிரித்தபடி மீண்டும் மழையில் வெளியேறி சென்று விட்டாள். தெருவின் விளக்குக் கம்பம் அருகே வந்து நின்ற அவள் கூடையிலிருந்த இரண்டு செருப்புகளையும் எடுத்து தரையிலிட்டு காலில் அணிய முயன்றாள். அவள் கொண்டு வந்த இடது செருப்பு சரியாகப் பொருந்தியது. தைத்து வாங்கிய வலது பாத செருப்பை அணிந்தபோது அது பொருந்தவில்லை, சிறியதாக இருந்தது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதைகளை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.